வணக்கம் நண்பர்களே, முக்கியமான ரெண்டு டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன? நீலகிரியுடைய திமுக வேட்பாளர் ஆ ராசா இருக்கார் பார்த்தீங்களா, அவருடைய காரை தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் சோதனை நடத்தின ஒரு வீடியோ சோசியல் மீடியால ரொம்ப வைரலாக வந்து ஷேர் ஆயிருக்கு. அந்த வீடியோல ஆ ராசா அவர்களுடைய காரில் பார்த்தீங்கன்னா, காருக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா பல சூட்கேஸு பல பேக்ஸ் வந்து இருந்திருக்கு. ஆனால் அதிகாரிகள், பறக்கும் படை அதிகாரிகள் எல்லாத்தையுமே வந்து செக் பண்ணாமல் 1-2 பேக்கை மட்டும் மேலோட்டமாக செக் பண்ணிட்டு அனுப்புகிற மாதிரியான ஒரு வீடியோவை நம்ம வந்து பார்க்க முடிஞ்சிச்சு. பாலிமர் நியூஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, பாலிமர் நியூஸ் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, வேல்ராஜ் இருக்கார்ல, அவர் பறக்கும் படை அதிகாரிகிட்ட வந்து ஃபோன் பண்ணி இது குறித்து கேள்வி வந்து எழுப்பியிருக்காரு. அந்த ஆடியோ இன்னைக்கு தமிழக அரசியலில் மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. வேல்ராஜ் அவர்கள் எடுத்தோன்னே என்ன கேட்கிறாருன்னா, நீங்க தானே ஆ ராசா அவர்களுடைய அந்த காரை வந்து சோதனை வந்து பண்ணது, அந்த காரில் பல பேக்ஸ் வந்து இருந்துச்சு, எல்லாத்தையுமே சோதனை பண்ணாம மேலோட்டமா சும்மா ஒரு பேருக்கு ஒரு 2 பேக்கை வந்து செக் பண்ண மாதிரி தெரியுதே வீடியோவில் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் வேல்ராஜ் அவர்கள் கேள்வி எழுப்புறாரு. அதற்கு அந்த பறக்கும் படை அதிகாரி என்ன சொல்றாங்க அப்படின்னா, சாரி சார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கொஞ்சம் முழிக்கிற மாதிரி இருக்கு அந்த ஆடியோல. தொடர்ந்து வேல்ராஜ் அவர்கள் என்ன கேள்வி எழுப்புறாருன்னா, ஆ ராசா அவர்கள் காரை விடுங்க, அடுத்து பின்னாடி வந்த காரு, அந்த காரையும் சும்மா மேலோட்டமாக வந்து செக் பண்ண மாதிரி ஒரு குற்றச்சாட்டுகள் பொதுமக்கள் மத்தியில் வந்து முன்வைக்கப்படுது அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க. அதற்கு அந்த பறக்கும் படை அதிகாரி பார்த்தீங்க அப்படின்னா, சார் கொஞ்சம் உடம்பு வந்து முடியலை, டேப்லெட் வந்து போட்டிருக்கேன் சார், டயர்டாக இருக்குது சார், நைட் டியூட்டி பார்த்ததுனால டயர்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இது மாதிரியான ஒரு பதிலே வந்து சொல்கிறாங்க. உடனே வேல்ராஜ் அவர்கள், இது எப்படிங்க பதிலாக முடியும், நான் கேட்ட கேள்வி வேற, நீங்கள் சொல்கிற பதில் வேற அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செக்கை வைக்கிறாரு வேல்ராஜ் அவர்கள். அடுத்து என்ன அப்படின்னா, இப்படியெல்லாம் வந்து நடந்தீங்க அப்படின்னா நியாயமான எலெக்ஷனை எப்படி நடத்துவீங்க அப்படின்னு பொதுமக்கள் கேள்வி எழுப்புறாங்க அப்படின்னு இன்னொரு கொஸ்டினை வந்து ரைஸ் பண்ணியிருக்காரு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, சுற்றுலாக்கு வராங்க பார்த்தீங்களா, சுற்றுலாக்கு வரவங்க எல்லாத்தையும் அவங்களுடைய வண்டி எல்லாத்தையும் நிப்பாட்டி அவங்க கையில் வச்சிருக்கக்கூடிய பணம் இதெல்லாம் வந்து பறிமுதல் வந்து பண்றீங்க. ஆனால் அரசியல்வாதிகளுடைய கையில் இருக்கக்கூடிய பணம், அவங்களுடைய வண்டியில் இருக்கக்கூடிய பணம், இதுல இப்படிப்பட்ட ஒரு அணுகுமுறையை வந்து காட்டினீங்கன்னா எப்படி வந்து நியாயமா தேர்தல் நடக்கும் அப்படின்னு பொதுமக்கள் வந்து கேட்கறாங்க அப்படின்னு தொடர்ந்து அடுக்கடுக்காக வேல்ராஜ் அவர்கள் கொஸ்டினை வந்து கேட்டிருக்காரு. ஆனால் எந்த கொஸ்டினுக்குமே அந்த பறக்கும் படை அதிகாரி வந்து ஒழுங்கா பதில் வந்து சொல்லலை. கடைசியில் எப்போதுமே வேல்ராஜ் வந்து ஒரு குறும்போட வந்து முடிப்பார் பார்த்தீங்களா அவருடைய வீடியோக்களில். கடைசியாக வந்து சரி மேடம், ஓகே மேடம், டேப்லெட்டை போட்டு இங்கே ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வேல்ராஜ் பேசியிருக்காரு. பேசி முடிச்சோன்னா பாலிமரில் அந்த வீடியோவை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இன்னைக்கு அந்த வீடியோ தான் சோசியல் மீடியாவில் ரொம்ப வைரலாக வந்து ஷேர் ஆகுதுங்க. தமிழகத்தில் இருக்கக்கூடிய மீடியாக்கள்லேயே ஓரளவு நியாயமாக நடுநிலைத்தன்மையோடு செய்திகளை ரிலீஸ் பண்ணுறாங்க அப்படின்னா என்னையை பொறுத்த வரைக்கும் நான் வந்து பாலிமர் செய்திகளை என்னால் வந்து உறுதியாக வந்து சொல்ல முடியும். ஓகே, மீதி சேனல்லாம் அப்பட்டமாக சில கட்சிகளுக்கு ஜால்ரா தான் அடிக்கிறாங்க. ஆனால் பாலிமரை பொறுத்த வரைக்கும் அவங்க நியாயமாக ஓரளவு கொஞ்சம் நடுநிலையாக இருக்காங்க அப்படிங்கிறத சொல்ல முடியும். இது ஃபர்ஸ்ட் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கலக்கும் உத்தரப்பிரதேச அரசாங்கம் அப்படிங்கிறது ரெண்டாவது டாபிக். முக்தார் அன்சாரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிழல் உலக தாதா, அவரை பற்றி சொல்றதுக்கு முன்னாடி இந்த போட்டோவில் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இவர் யார் அப்படின்னா சைலேந்தர் சிங் அப்படிங்கிறதான் இவருடைய பேர். இவர் ஒரு முன்னாள் டிஎஸ்பி. 2004 காலகட்டத்தில் முலாயம் சிங்குடைய கவர்மெண்ட் நடக்கும்போது முக்தார் அன்சாரி அப்படிங்கிற ஒரு நிழல் உலக தாதாவை ஒரு வழக்கில், முக்கியமான வழக்கில் புலன் விசாரணை நடத்தி அந்த முக்தார் அன்சாரியை அரெஸ்ட் பண்ணவர் தான் இவர். அதன் பிறகு இவ்வளோ பெரிய முக்கியமான விஷயம் பண்ணியிருக்காரு. அவருக்கு என்ன தெரியுமா கிடைச்சிச்சு? அவர் மீது ஏகப்பட்ட பொய்யான வழக்குகள் எல்லாத்தையும் போட்டு அவரை அவருடைய பதவியை ராஜினாமா பண்ண வச்சு ஓட வச்சாங்க. இதுதான் அவருக்கு கிடைச்ச ரிவார்டு, அந்த சைலேந்தர் சிங் அப்படிங்கிறவர். அதை பற்றி பேசும்போது அவர் வந்து கண் கலங்குறாரு, அழுகிறாரு. அந்த வீடியோவை நம்ம சோசியல் மீடியாவில் வந்து பார்க்க முடியுதுங்க. இப்போ இந்த முக்தார் அன்சாரி யாரு அப்படிங்கிறத பார்க்கலாம். இவர் பார்த்தீங்கன்னா 1963 வந்து பிறக்கிறாரு. 1978 15வது வயசுல குற்ற செயல்களில் வந்து இறங்க ஆரம்பிக்கிறாரு. பிறகு மிகப்பெரிய ஒரு நிழல் உலக தாதாவா வந்து மாறுறாரு. நம்ம படத்தில் பார்க்கக்கூடிய கொடூரமான செயல்கள் எல்லாத்தையும் பொது வெளியில மக்களுடைய கண் முன்னாடி அந்த அரங்கேற்றது தான் இவனுடைய வேலை, நிழல் உலக தாதா. 1980லாம் பெரிய ஒரு தாதாவா வந்து மாறிடுறான். பிறகு அரசியலில் வந்து குதிக்கிறான். 1996 பகுஜன் சமாஜ் பார்ட்டியில் ஒரு சட்டமன்ற உறுப்பினராக ஆகிறாரு. 2002, 2007 பார்த்தீங்கன்னா சுயேட்சையாக எலெக்ஷனில் போட்டிட்டு எம்எல்ஏ ஆகிறாரு. 2012 பார்த்தீங்கன்னா குவாமி ஏக்தா தல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தனி கட்சியை வந்து தொடங்குறாரு. 2017 பார்த்தீங்கன்னா எம்எல்ஏ ஆகிறாரு. 2022 அவருடைய பையன் வந்து எம்எல்ஏ வந்து ஆகிறாரு. இது மாதிரி அரசியல் செல்வாக்கும் இவருக்கு அதிகம். இவர் மீது 61 கேசஸ் வந்து இருக்கு. நிழல் உலக தாதா பல குற்ற செயல்களில் வந்து ஈடுபட்டிருக்காரு. ஏகப்பட்ட கேசஸ் வந்து இருக்கு. யூபியில் வந்து பாஜக அரசாங்கம் வந்த உடனேயே, குறிப்பா யோகி ஆதித்யநாத்துடைய ஆட்சி அமைஞ்ச உடனேயே கெட்ட காலம் இவருக்கு வந்து ஸ்டார்ட் ஆயிருது. முக்தார் அன்சாரிக்கு வந்து ஸ்டார்ட் ஆயிருது. இந்த முக்தார் அன்சாரியை பார்த்தீங்கன்னா 1990, 91 காலகட்டத்தில் அப்போ ஒரு காங்கிரஸ் பிரமுகரை வந்து படுகொலை பண்ண ஒரு வழக்கு இருக்கு. அந்த வழக்கில் வந்து 2000 போன வருஷம் வந்து இந்த நபரை வந்து அரெஸ்ட் பண்றாங்க. நீதிமன்றத்துல எல்லாம் அந்த வழக்கு எல்லாத்தையும் முடிச்சு ஆயுள் தண்டனை வந்து அந்த முக்தார் அன்சாரிக்கு வந்து கிடைக்குது. பிறகு யூபியில் இருக்கக்கூடிய பாண்டா சிறைச்சாலையில அந்த முக்தார் அன்சாரி அப்படிங்கிற நபர் வந்து அடைக்கப்படுறாருங்க. இப்ப விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று பார்த்தீங்கன்னா ஹார்ட் அட்டாக்ல அந்த முக்தார் அன்சாரி இறந்து போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு செய்திகள் கிடைச்சிருக்கு. ஹார்ட் அட்டாக்ல இறந்து போயிட்டாரு அப்படிங்கிற ஒரு செய்தியை கேள்விப்பட முடியுது. இதற்கு யூபியில சில பகுதிகளில் கலவரம் வந்து நடக்குது, சில பகுதிகளில் பட்டாசு வெடிச்சு கொண்டாடிக்கு இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா கடந்த புதன்கிழமை தீவிர வயிற்று வலி காரணமாக ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் செய்யப்பட்டிருந்தான் அந்த முக்தார் அன்சாரி அப்படிங்கிற நபர். நேற்று ஹார்ட் அட்டாக் காரணமாக இறந்து போயிட்டாரு அப்படிங்கிற ஒரு தகவல்கள் கிடைச்சிருக்கு. சில பேர்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவருக்கு வந்து விஷத்தை வச்சு கொன்னுட்டாங்க, சிறையில் விஷத்தை வச்சு அவரை கொன்னுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட சமூக வலைதளத்தில் சில செய்திகள் வந்து பரவிக்கு இருக்கு. ஓகே, இன்னும் உறுதியான தகவல் வெளிவரல, எதுக்காக அவர் இறந்து போனாரு அப்படிங்கிறது தெரியல. ஆனால் இப்போது முதல் கட்டமாக அவருக்கு ஹார்ட் அட்டாக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்திகளை தான் நம்ம கேள்விப்பட முடியுது. ஓகே, எதுக்காக நான் வந்து யூபி கவர்மெண்ட்டை பாராட்டுறேன் அப்படின்னா, நீங்கள் யூபி கவர்மெண்ட்டு yogi உடைய ஆட்சி அந்த லாஸ்ட்டு போன வாட்டி அவங்களுடைய ஆட்சி தான், இந்த வாட்டி அவருடைய ஆட்சி தான். இதில் மக்களுக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு குற்றங்களை செய்த பெரிய பெரிய தாதாக்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த தாதாக்களுடைய கொட்டமெல்லாம் அடக்கப்பட்டு அவங்களுடைய சொத்துக்கள் எல்லாமே பறிமுதல் செய்யப்பட்டு இது மாதிரியான ஆக்ஷனை ரொம்ப ஸ்ட்ராங்காக எடுக்கிறாரு யோகி ஆதித்யநாத் அப்படிங்கிறத என்னால் உறுதியாக சொல்ல முடியும். அதனால தான் ரெண்டாவது முறையாக yogi அவர்கள் முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்படுவதற்கான மிக முக்கியமான காரணமே இது மாதிரி ரவுடி கும்பல், இது மாதிரியான தாதா கும்பலை மொத்தமாக அழிச்சிருக்காரு, ஒரு ஸ்ட்ரிக்டான ஆக்ஷனை அவங்களுக்கு எதிராக எடுக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அதனால தான் சட்டம் ஒழுங்கும் பாதுகாக்கப்படுது அப்படிங்கிறது பொதுமக்கள் மத்தியில் வந்து போய் சேர்ந்துருக்கு. பொதுமக்கள் நினைக்கிறாங்க, ஸோ இது மாதிரி தாதாக்கள் மீது ஆக்ஷனை ஸ்ட்ரிக்டாக எடுக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு தான் yogi க்கு ஒரு நல்ல ஒரு செல்வாக்கு வந்து அங்கே இருக்கு. இன்னைக்கு முக்தார் அன்சாரியுடைய மரணம் தான் யூபி அரசியலில் டாக் ஆஃப் the டவுனாக வந்து மாறி இருக்குங்க. இந்த ரெண்டு டாபிக் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.